இப்போ வந்து பாரதிதாசன் கவிதைகள் SHORTCUTS பற்றி பார்க்க போகிறோம். மொத்த கவிதைகளும் இதில் இருக்குது. இதை தாண்டி கவிதைகள் இல்லை. பழைய புக்கு புது புக்கு சேர்த்து இதில் கொடுத்துருக்கேன். அதே நேரத்தில் நான் வந்து இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா, ஒரு முக்கியத்துவம்னா, நான் வந்து தலைப்பு படி பிரிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து வள்ளுவருங்கிற தலைப்பில் அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. சரிங்களா? அடுத்தது அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி சாதி என்றும் தாழ்ந்தபடி இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தில் வெல்லாததில்லை திருவள்ளுவர் வாய் வளைத்தவற்றுள் சொல்லாததில்லை, அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இவர் பாரதியார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வள்ளுவர் உலக புகழ் பெற்றாருன்னு சொல்லியிருப்பார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, வள்ளுவர் பிறந்ததால தான் உலகத்துக்கே புகழ் பெற்றது, உலகத்துக்கே புகழ் கிடச்சதுன்னு சொல்கிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இவர் தான் அதை விட உயர்த்தி சொல்லியிருப்பார், வள்ளுவர் பிறந்ததால தான் உலகத்துக்கே புகழ்னு சொல்லியிருப்பார். ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள்னு சொல்லாமல் அறம்படி பொருளைப்படி இன்பம்படி அப்படின்னு சொல்லியிருப்பார். 3 அதிகாரம், அறம் பொருள் இன்பம், அதை வச்சு சொல்லிட்டு சாதி என்றும் தாழ்ந்தபடி, சாதி தாழ்வான விஷயம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை மொத்தமாக ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, வள்ளுவருக்கு இணை இல்லை, வள்ளுவர் வெல்லாதது இல்லை, ஆகவே அறம்படி பொருளைப்படி இன்பம்படி அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வள்ளுவருக்கு இணை இல்லை, வள்ளுவர் வெல்லாதது இல்லை, அதனால அறம் பொருள் இன்பம் படி அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த தலைப்பு வந்து மகளிர். மகளிர் வந்து பெண் உரிமை அந்த மாதிரி. இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீர்தல் முயற்கொம்பே அப்படின்னு சொல்லியிருப்பார். முயலுக்கு கொம்பு கிடையாது, அதனால் வந்து மண்ணடிமை தீராது அப்படிங்கிற அர்த்தம். காரிருள் அகத்துள் நல்ல கதிரொளி நீதான் பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணை. இதில் பத்திரிகை தான் பாராட்டுறாரு, இருந்தாலும் பெண் வந்திருக்கிறதால தலைப்புக்குள்ளே கொடுத்துருக்கேன். அடுத்து பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுவதற்கே. சாதாரணமாக ஆண்களுக்கு கல்வி வேணும்னா அவனை பேணுவதற்கு சொல்லுவாங்க. வந்து பெண்ணுக்கு கல்வி கொடுத்தா அது உலகத்தையே காப்பாற்றுவாள்னு சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்தது அயலான் வீட்டில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கு இயற்கை பெண் குட்டை கழுத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவார். அதாவது மகளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸோட கழுத்து குட்டையாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத ஒரு கிண்டலாக சொல்கிறதா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறத எட்டி பார்க்காம இருக்கிறதுக்காக தான் குட்டையான கழுத்து பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது தனியாக ஞாபகத்தில் இருக்கும். மீதி இருக்கிறத வந்து எப்படி ஷார்ட்கட்டாக பார்க்கலாம்னு பார்க்கணும். இப்போ வந்து பெண்ணடிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ தான் வந்து ஒரு முஸ்லீம் நாட்டில் வந்து இப்போ 2-3 வருஷத்துக்குள்ளே தான் வந்து கார் ஓட்டுறதுக்கு லைசன்ஸே கொடுத்தாங்க. 2021ன்னு நினைக்கிறேன், இப்போ தான் கொடுத்தாங்க. அப்போ அது வந்து ஒரு பெண்ணடிமை. அப்போ பெண்ணடிமை கார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெண்ணடிமைங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு கார். சரி, அதுலேருந்து மீள்வதற்கு என்ன வேணும்? பெண்களுக்கு கல்வி வேண்டும் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு ஷார்ட்கட். அடுத்து உலகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்று சொல்வானும் இருக்கின்றானே அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஜாதி இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இன்னும் இருக்கிறதால உலகம் இன்னும் இருட்டறையில் தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து புதியதொரு உலகம் செய்வோம். அடுத்து அந்தி இருளாய் கருகும் உலகு கண்டேன், அவ்வாறே வான் கண்டேன் திசைகள் கண்டேன், உலகம் உண்ண முன் உடுக்க உடுப்பாய் ஸ்ரீமதியாளர் உலகின் மானிடம் அதில்.
சரியா? இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றான். இருட்டறையில் உலகம் இருக்குன்னு சொல்கிறார். இதுலேயும் பாருங்கள், அதே மாதிரி வரும். அந்தி இருளாய் கருகும் உலகு கண்டேன். அதாவது உலகம் எப்படி இருக்குன்னா இருட்டறையில் இருக்குது, அந்தி இருளாக இருக்குது அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். உலகம் எப்படி இருக்குது? இருட்டறையில் இருக்குது, அந்தி இருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா சாதி இருக்குன்னு சொல்கிறவனா இருக்குது. சரியா? உலகம் எப்படி இருக்குது? இருட்டறையில் இருக்குது, அந்தி இருளால் இருக்குது. சரியா? சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா புதியதொரு உலகம் செய்யணும். அப்படின்னா புதியதொரு உலகம் செய்யணும், அவ்வளோதான். இதுக்கு என்ன பண்ண, உலகம் உண்ண உன் உடுக்க உடுப்பாய் அப்படின்னு முடிச்சுக்கலாம். சரிங்களா? உலகம் உண்ண உன் உடுக்க உடுப்பாய். சரி, இப்போ திரும்ப பார்ப்போம். இருட்டறையில் உள்ளதடா உலகம். இது ஷார்ட்கட் என்னது? இந்த உலகத்துக்கு ஷார்ட்கட் என்னது? உலகம் வந்து இருட்டறையில் இருக்குது, அந்தி இருளாக இருக்குது. அதுலேருந்து மீள்றதுக்கு என்ன பண்ணணும்? புதியதொரு உலகம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உலகம் உண்ண உன் உடுக்க உடுப்பாய். உலகத்தோடு இந்த மாதிரி பண்ணால் அதாவது ஒரு புதிய உலகம் அப்படிங்கிற அதில் செய்யணும். அடுத்து வந்து ஸ்ரீமதியால் உலகில் மானிட மதி. இதை மட்டும் தனியாக தான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா புதியதொரு உலகங்கிறதுல கொஞ்சம் இதே ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், ஸ்ரீமதி அப்படின்னு சொல்கிறது வந்து ஸ்ரீ அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. இதுக்கு தான் வந்து அண்ணா வந்து திருமதி அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி ஸ்ரீமதி ஸ்ரீமதி தான் சொல்லுவாங்க. அண்ணா வந்து தான் வந்து திருமதி அப்படின்னு சொல்லி புதிய ஒரு தமிழுக்கு வந்து ஒரு தமிழில் அது ஒரு புதிய விஷயத்தை தோற்றுவித்தார். அப்போ இருட்டறையில் அந்தி இருள். அப்போ இதுலேருந்து மீள்றதுக்கு புதியதொரு உலகம் செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்? உலகம் முன்ன ஒன்று உடுக்க உடுப்பாய். அடுத்து ஸ்ரீமதியாளர் மானிடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து தமிழ். அடுத்து வந்து தமிழை பற்றி அடுத்து பார்ப்போம். இதுக்கு தனியாக நான் ஒரு சப்ஜெக்ட் வச்சுருக்கேன். அடுத்து பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து இயற்கை பற்றி, இயற்கைங்கிற தலைப்பில் அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அதில் வந்து ஷார்ட்கட்டாக சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, பொங்கியும் பொழிந்தும் நீண்ட பிடரிமயிர் சிலிர்க்கும். சரிங்களா? அடுத்து கிளைநீர் பாம்பு தொங்க. அடுத்து மலைய மலையே வாவா தலையா வெப்பம் தலைக்கும். அடுத்து தூளம்பால் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் தூண்கள் சிற்றூரும் வரப்படுத்த வயலும் மாறு. அடுத்து ஏழெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட. சரிங்களா? இப்போ வந்து இயற்கை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து திரும்ப இதை பார்க்குறோம். என்ன அப்படின்னு கேட்டால், இதை மட்டும் தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மீதிக்கெலாம் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அழகின் சிரிப்புங்கிற ஒரு நூலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிளை நீர் பாம்பு தொங்க. அதாவது ஒரு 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 இயற்கையை பற்றி ஒருத்தர் கவிதை வரையணும்னு நினைக்கிறாரு. இப்படி ஏழு எடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட. எதை பற்றி எழுதுறாரு? பாரதிதாசன் இயற்கையை பற்றி எழுதணும்னு நினைக்கிறார். அப்போ இயற்கையை பற்றி யார் ஒரு கவிதையோ ஒரு ஓவியம் வரைகிறதா வச்சுக்கலாம். என்ன வரைவாங்கன்னா, ஒரு சிறு ஊர், ஒரு வரப்பு, வயல், ஆறு, இதை தான் வரைவாங்க யார் எடுத்தாலும். அதில் ஒரு குடிசை, ஒரு வீடு, அப்படி தான் வரைவாங்க. சரியா? இப்போ அதை சுற்றி அப்படின்னா அந்த வரப்பு இருக்கும், ஒரு மரங்கள் இருக்கும். மரத்தில் இருக்க கிளை எப்படி இருக்குன்னா, விழுதுகள் வந்து தூண்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விழுதுகள் எப்படி இருக்குது? தூண்கள் மாதிரி இருக்குது.
அடுத்து கிளை நீர் பாம்பு தொங்க. அடுத்து வந்து கிளை வந்து பாம்பு மாதிரி இருக்கு. சரியா? அடுத்து வந்து மலையே மலையே வா வா தலையா வைக்கும் தலையா வெப்பம் தலைக்கும். இயற்கையினாலே மழை உண்டு தானே. சரியா? இப்போ இதுக்கப்புறம் வந்து பொங்கியும் பொழிந்தும் நீண்ட பிடரி மயிர் சிலிர்க்கும். இந்த பிடரி மயிர் சிங்கம் இயற்கையோட சேர்ந்தது அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதனால இப்போ மொத்தமாக திரும்ப சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல இயற்கையை பற்றி ஒருத்தர் வந்து கவி ஏழெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட, வரைந்திட ஓவியம்னு வச்சுக்கோங்க. ஏழெடுத்தேன் வரைந்திட. இயற்கையை பற்றி வரைய போகிறாருன்னா என்ன வரைவார்? ஒரு சிற்றூர், ஒரு வயல், ஒரு ஆறு, இதை பற்றி வரைவார். கண்டிப்பாக மரத்தை பற்றி வரைவார். அந்த மரத்தோட கிளை வந்து பாம்பு மாதிரி இருக்குது, அந்த மரத்தோட கிளை வந்து தூண் மாதிரியே இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் இயற்கையினாலே என்ன, சிங்கம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இயற்கை அப்படின்னா மலைங்கிறது ஒரு இயற்கையில் முக்கியமான ஒரு அம்சம். சரிங்களா? இதை வச்சு இயற்கை நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த தலைப்பு பார்ப்போம். இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அடுத்த தலைப்பு ஒரு மிகப்பெரிய தலைப்பு. இவர் அது வந்து பாரதிதாசன் எழுதின கவிதை தான். அதை வந்து நான் வந்து தலைப்பு மாதிரியாக நான் வந்து பிரிச்சிருக்கேன். தமிழை பற்றி என்ன சொல்கிறான்னு பாருங்கள். ஷார்ட்கட்டாக பார்ப்போம். முதல்ல எழுதிடுவோம், சொல்லிடுவோம். தமிழுக்கு அமுதென்று பெயர், இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் வாய்த்தபடி வாய்த்தல் அமுது. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே தரமுண்டு தமிழுக்கு புவி மேலே, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு தூரம் வந்து சொல்கிறாரு. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே. சரிங்களா? இப்போ வந்து தமிழை வந்து என்ன சொல்கிறான்னு பாருங்க. அமுதுன்னு சொல்கிறார் ரெண்டு இடத்துல. தமிழுக்கு அமுது என்று பெயர், இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் வாய்த்தல் அமுது. சரி, இது ஓகே. அடுத்தது வந்து தமிழ் எங்கள் உயிர். அடுத்து தமிழ் அமுதுன்னு சொல்கிறாரு, உயிர்னு சொல்கிறாரு, அடுத்து உடல்னு சொல்கிறாரு, அடுத்து உயிர். பார்த்துக்கோங்க, அமுது, உயிர், உடல், உணர்வு, இவ்வளோ சொல்கிறார். அப்போ தமிழ் ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்? தமிழை பற்றி சொல்கிறது, தமிழ் வந்து அமுது, உடல், உயிர், உணர்வு, இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தமிழுக்கு அமுது என்று பெயர், இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம்படி வாய்த்தல் அமுது. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே தரமுண்டு தமிழுக்கு புவி மேலே, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீ. இதை விட்டுறலாம். இதெல்லாம் வந்து ஒரு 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 கொத்து. இதை தனியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் தமிழை வந்து அமுது, உடல், உயிர், உணர்வாக சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ஷார்ட்கட். அடுத்து பாருங்க, தமிழ் இவர் வந்து உருவப்படுத்துறார். தமிழ் யாரு, நம்ம யார் அப்படின்னு, அவர் யாருன்னு. கண்ணல் பொருள் தரும் தமிழே, நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. தும்பிங்கிறது அந்த தட்டான்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? அப்போ இவர் வந்து தன்னை வந்து தட்டானா எடுத்துக்கிறார். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், பூக்காட்டில் வந்து அந்த பூக்கில் இருக்கிற மகரந்தத்தை எடுக்கும் அந்த மாதிரி. அடுத்து தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி, வேற என்ன வேண்டும் இனி. அடுத்து என்ன சொல்றாரு? ஒரு தும்பின்னு சொன்னார், அடுத்து கிளின்னு சொல்றாரு. சரியா? இது ஒரு இது. அவர் வந்து தன்னை உருவகப்படுத்துறது, தும்பியாகவும் கிளியாகவும் உருவகப்படுத்துறாரு. அப்போ என்ன, தமிழை வந்து அமுதுன்னு சொல்றாரு, உயிர் உடல்னு சொல்றாரு, உயிர்னு சொல்றாரு, உணர்வுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் தன்னை உருவகப்படுத்துறதுல தும்பி கிளின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, தொண்டுங்கிற இதுல வரும். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் உண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வாய் நல்ல தொண்டு. சரிங்களா? ரெண்டாவது தொண்டு, தொண்டு செய்வாய் துறைதோறும் துடித்தெழுந்த. இதை வந்து தொண்டுங்கிற தலைப்புல அந்த தமிழை பற்றி இவர் சொல்றது.
அதாவது தமிழுக்கு தொண்டு செய்கிறவன் சாக மாட்டான். ஒன்று இதுக்கு எடுத்துக்காட்டே இருக்குது. இப்போ பாரதிதாசன் வந்து நம்ம மறக்க முடியுமா? பாரதியாரை மறக்க முடியுமா? கவிஞர் வைரமுத்து, கண்ணதாசன் யாரையும் மறக்க முடியாது. சரியா? தமிழுக்கு தொண்டு செய்வோம் வாழ்வு. பாவாணர் இருக்கார், அவரை மறக்க முடியுமா? இதெல்லாம் வந்து ஆக தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, அது உண்மை. தமிழ் உண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்லதுண்டு, தமிழ் தொண்டு செய்வோம். அடுத்து தொண்டு செய்வார் துறைதோறும் துடித்தெழுந்தே அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து என்ன பண்ணணும்? தொண்டு செய்வார் துறைதோறும் துடித்தெழுந்தே. அப்போ என்னென்னா தொண்டு செய்கிறது என்ன, ஒவ்வொரு துறையிலும் செய்யணும். தமிழ் மொழி மாற்றம் செய்யலாம், வேறு மொழியிலேருந்து மொழி மாற்றம் செய்கிறது, புது வார்த்தைகளை உருவாக்குதல், பழைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்துதல், இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் தமிழுக்கு தொண்டு செய்யணும்னு சொல்றாரு. சும்மா மேம்போக்கா இல்லை. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஏன் வந்து அடுத்து வந்து தமிழ் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, வாழ்வுக்கு செம்மை தருது. வேற என்ன செய்யுது? இன்பத்தமிழ் கல்வி கற்றவர் வாழ்வில் துன்பங்கள் விலகும், நெஞ்சில் தூய்மை உண்டாகும். மொத்தத்தில் வாழ்வில் செம்மை வருது, இன்பம் உருவாகுது. சரியா? அடுத்து தமிழ் தமிழ் என்று தோள் தட்டி ஆடி தமிழ் வெல்க என்றே தினம்பாடு. முதல்ல என்ன பண்ணணும்? தமிழால் என்னென்னா வாழ்க்கையில் செம்மை வருது, துன்பங்கள் விலகுது. அதனால் என்ன பண்ண, ஆடணும் பாடணும். அடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒண்டமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உள் முன்னேற்றம். வேற என்ன நடக்குது அப்படின்னா, சிலம்படி அதாவது தாய், அதாவது தமிழ் தாய் தான் சொல்கிறாரு. தமிழ் முன்னேறினா நம்முடைய உள்ளம் வந்து முன்னேறும், அதை சொல்கிறாரு. சரி, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும் இதை சொல்லிட்டார். சரி, ஏன் இவ்வளவு பற்று அப்படின்னு கேட்டால், திங்களோடும் செம்பழுதி செழும்பருதி விண்ணோடும் உடுக்களோடும் தன்னோடும் தமிழோடும் பிறந்தோம். நாங்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஏன் தமிழுக்கு இவ்வளோ தொண்டு செய்கிறோம் அப்படின்னா, தொண்டு செய்யணும்னு சொல்கிறாருன்னா, ஏன் தமிழை பாராட்டுறாருன்னா, சூரியனோடும் விண்மீன்களோடும் விண்ணோடும் தமிழோடும் நாங்கள் பிறந்தோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சூரியன் தோன்றிய அந்த காலத்துல இருந்தே தமிழ் இருக்குது. அதாவது முதலில் தோன்றிய தமிழ் மொழி, இந்த உலகத்திலே முதலில் தோன்றிய தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்கிறார். ஆக இப்போ திரும்ப ரிவர்ஸில் பார்ப்போம். ஏன் நம்ம தமிழ் மேலே பற்றா இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகம் தோன்றிய போது தோன்றியது சூரியனோடும், திங்கள்னா சூரியன், சரியா? சூரியனோடும் விண்ணோடும் நட்சத்திரமும் தோன்றிய போது தமிழ் தோன்றியது. சரி, அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு தமிழை முன்னேற்றம் என்ன செய்யணும்? எளிய நடையில் தமிழ் நூல் எழுதணும். ஏன் தமிழை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு கேட்டால், தமிழ் வந்து வாழ்வினில் செம்மை செய்து தமிழ் வந்து முன்னேறினா உள் முன்னேற்றம், உள்ளம் முன்னேறும். அதெல்லாம் என்ன பண்ணால் ஆடணும் பாடணும். சரி, அதுக்கப்புறம் தமிழ் என்னது? தமிழுக்கு வந்து தொண்டு செய்கிற வந்து சாவதில்லை. ஏன் தொண்டு செய்கிறோம்? அதாவது தமிழுக்கு தொண்டு செய்கிறோம் சாவதில்லை. தமிழ் உண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. அதுக்கப்புறம் என்ன எப்படி தொண்டு செய்யணும்? ஒவ்வொரு துறைதோறும் நம்ம வந்து தொண்டு செய்யணும். சரிங்களா? இதுக்கப்புறம் ரிவர்ஸில் போகிறோம் இப்போ. சரி, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு தும்பி, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு கிளி. அடுத்து வேறு என்ன ஒரு இதில் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், தமிழ் வந்து அமுது, தமிழ் வந்து உடல் உயிர், உணர்வு அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இதான் வந்து ஒட்டுமொத்த ஷார்ட்கட். எப்படி அப்படின்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அமுது அமுதுங்கிற மாதிரிலாம் தமிழ் அமுதுன்னு சொல்லுவார், உயிர்னு சொல்லுவார், உடல்னு சொல்லுவார், உணர்வுன்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் தமிழ் வந்து ஒரு இவர் வந்து ஒரு தும்பி கிளி அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தொண்டு பற்றி சொன்னால் தமிழுக்கு தொண்டு செய்யணும் சாக மாட்டான், நிறையா பேர் சொல்லிட்டேன், நிறையா எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தொண்டு சேவை துறதோறும் துடித்தெழுந்தே தமிழுக்கு தமிழ் உண்டு தமிழ் மக்கள் உண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்யும் நல்ல தொண்டு. அடுத்து ஏன் தமிழ் செய்யணும் அப்படின்னா என்ன நன்மை அப்படின்னா, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே. தமிழ் படித்தா என்னாகும்? வாழ்வில் செம்மை உண்டாகும், துன்பங்கள் விலகும், நெஞ்சில் தூய்மை உண்டாகும், இதெல்லாம் சொல்லிடுவார். அதுக்கப்புறம் வந்து தமிழ் தமிழ் என்று தோள் தட்டியாடு தமிழ் வெல்க என்ற தினம்பாடு அப்படின்னு சொல்லிடணும். சரியா? முடிஞ்சிருச்சா? அடுத்து என்ன? உள்முன்னேற்றம் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்னா எளிய நடையில் தமிழ் எழுதிட வேண்டும். இதான் வந்து அவர் சொல்ல வர்றது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.